எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். அதிர்ஷ்ட தேவதைகள் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க என்பதற்கான அறிகுறிகள். மிக விரைவில் அதிர்ஷ்டம் அடிக்கும், நினைத்ததும் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பேசும் பொழுதே பாசிட்டிவான வார்த்தைகள், நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான பேச்சுகள். நம்ம பேசும் பொழுதே எது ஒன்றுமே எதிர்மறையாக பேசாதீங்க. நல்லதே நடக்கும், இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்துரும்னு நான் நினைக்கிறேன், இது நான் மனசு முழுவதும் நீங்கள் நல்லது நினச்சாலே, நம்ம நடக்கும்னு நினச்சாலே இது கண்டிப்பாக நடந்துடும். நம்ம எப்பவுமே நம்மளை சுற்றியும் நம்மளை பாசிட்டிவாகவே வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த கண் திருஷ்டி கழிக்கிறது, கற்பூர ஆரத்தி என்பது எடுக்கிறது, வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் போடுறது, இது எல்லாமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடை பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வச்சுக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் நம்ம பாசிட்டிவாக இருக்கோம், நம்ம கூட பழகிறவங்க பாசிட்டிவாக இருக்க மாட்டாங்க, நெகட்டிவ் தாட்டோடு இருப்பாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா பொறாமை குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா நம்மளுக்கு அதோடைய தாக்கம் இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உடனே நம்ம வீட்டில் நல்லா இருக்கிற பொருள் டக்குன்னு உடையும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் வீணாக போகும், சரிவர இயங்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நாம் பாசிட்டிவாக தானம்மா இருக்கிறோம், அப்போ நம்ம வீட்டில் அதிர்ஷ்ட தேவதை. இப்போ நம்ம ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த வேலை நான் இன்னைக்கு நடந்துரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு, நான் இன்னைக்கு நடந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அப்போ என்ன பண்ணுமா, நம்மளை சுற்றி இருக்கிற அந்த தேவதைகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ தேவதைகள்னால் மற்ற வேற்று மதத்தினருக்குன்னு கிடையாது, நமக்கும் தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த கிராம தேவதைன்னு நம்ம கும்பிடுறவங்க நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ நம்ம நைட்டு படுக்கும்போது இந்த தெய்வத்துங்கள்லாம் நம்ம வேண்டுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கன்னிமார்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் நம்மளுக்கான தேவதைகள் தான். சரி, நம்ம தேவதைகள்னால் ஏஞ்சல் அது மட்டும்தான் நம்மளுடைய நினப்பில் வரும். ஆனால் அப்படி இல்லாமல் நம்மளுடைய தேவதைகளும் நம்மளை சுற்றி நம்ம வீட்டு தேவதா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லணுன்னா தேவதா அப்படின்வாங்க. அந்த தேவதான்னா என்னென்னா நம்மக்கிட்டேருந்து எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்க மாட்டாங்க அந்த தேவதா. அவங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்க என்பதற்கான அறிகுறிகளை உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ நம்ம சொல்லும் பொழுது, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறோம், இன்றைக்கி நான் இந்த வேலை எனக்கு இன்றைக்கி முடிஞ்சிடும் அப்படின்னும் பொழுது ஆம் ஆம் ஆம்னு சொல்லும் அந்த தேவதைகள், நம்ம வீட்டில் இருக்கிற தேவதைகள் சொல்லும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குழந்தைங்கள, நம்ம வீட்டு குழந்தைங்க தான் தெரியாமல் செய்கிறாங்க, வேலை செய்ய தெரியல, ஆனாலும் ஒரு சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாமல் நல்ல ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பேச்சு வழக்கில் சொல்கிறது உண்டு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பெஞ்சில் உக்காந்து 100 மார்க் எடுத்த நான் கம்மியான சம்பளத்தில் இருக்கிறேன்டா, லாஸ்ட்டு பெஞ்சில் இருக்கிற படிக்கவே மாட்டான் அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோடிக்கணக்கில் வேலை பார்க்குறான் அப்படின்னு பேசுறது உண்டு இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளுடைய அந்த ஆசீர்வாதம் நம்ம வீட்டில் இருக்கிற தேவதையோட ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால் நம்ம பிள்ளைங்களை என்ன சொல்லணும், நம்ம அந்த வார்த்தையை நான் இப்போ வீடியோவில் கூட உபயோகிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னென்னா, அந்த குழந்தைங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் நீ எங்கே போய் உருப்பிட போகிற அப்படின்ற வார்த்தையை சொல்லாதீங்க. ஆம் ஆம்னு சொல்லிடும் அந்த தேவதை, நம்ம வீட்டில் இருக்கிற தேவதை சொல்லிடும். ரெண்டாவது, நீ எங்கேயாவது போய் கஷ்டம்தான் பட போகிற பாரு அப்படின்ட்டு சபிச்சிடாதீங்க. நம்ம வந்து உள் மனசுலேருந்து சொல்ல மாட்டோம் தான், அந்த கோவம் வாயில் இருக்கிற கோவத்தை தான் நம்ம திட்டுவோம். ஆனால் அந்த திட்டுகளே கூட மாற்றி திட்டலாம். ஏதாவது வேற ஏதாவது கோவமாக வேற ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிட்டு அந்த நேரம் நம்ம கோவத்துக்கு ஏதோ ஒன்று திட்டுறோம். ஆனால் இந்த மாதிரி நீ வீணாக போயிடுவ, நீ அப்படி ஆயிடுவ, இப்படி ஆயிடுவ, யாருமே கூட இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட மேலே கோவமாக இருந்தால் கூட அவங்கள நம்ம சாபம் விடுறது ஆம் ஆம்னு சொல்லிடும் அந்த நம்ம வீட்டில் இருக்கிற தேவதா. அந்த தேவதா ஆம் சொல்லும் பொழுது அப்போ என்ன ஆகும், நம்ம வீட்டில் அது பளிச்சிரும். அதுக்காக தான் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அவங்க கஷ்டம்தான் கொடுத்துருப்பாங்க, தெய்வத்துக்கிட்ட போயிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சிருங்க. நிச்சயமாக அந்த தெய்வம் நம்மளுக்கு நின்று கொள்ளும். நின்று கொள்ளும்னா பொறுமையாக கொள்ளும்னு கிடையாது, நின்றுக்கிட்டே கொள்ளுவாங்கன்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு தேவதை அப்படி தேவதான்னா, இப்போ நான் படத்தில் கூட ஒரு யானை படம் வீடியோவில் தெரியுது இல்லைங்களா, இது ஐராவதம் என்ற யானைன்னு சொல்லுவாங்க. அந்த யானை பறக்குமா, அதனால் பறக்கிற எந்த ஒரு இப்போ நம்ம இப்போ சமீப காலமாகவே நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா ஆந்தையை பார்த்தா வணங்குறோம். அப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டலட்சுமி கூட இருக்கிற அந்த வாகனம் ஆந்தை, அதுவும் அது ஒரு தேவதை. அந்த மாதிரி அந்த மயில் தேவதை, மயிலை நம்ம தெய்வமாக வணங்குறோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்கிறது. இப்போ இந்த தேவதைகள்லாம் நமக்கு துணையாக இருக்கிறாங்களா? நம்ம வீடு வந்து நல்ல சுத்தமான வீடா, நம்ம வீடு நேர்மறையான வீடா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது நல்லா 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 கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறது உங்கள் வீட்டில் நடந்திருக்கும். அது என்னென்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இறகுகள், நம்ம வீட்டுக்கு பறவைகளுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அந்த இறகுகள் இருக்குது இல்லைங்களா, அந்த அந்த பறவையோட இறகுகள், அது காக்கையே முக்கியமாக நம்ம வந்து தெய்வமாகவே வணங்குறோம். எந்த சாப்பாடாக இருந்தாலும் காக்கா எடுத்துருச்சுனாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா. அந்த காக்கையோட இறகாக இருந்தாலும் சரிதான், இல்லை மைனாவோட இறகாக இருந்தாலும் சரிதான், எந்த இறகு வேணாலும் அது இந்த இறகுன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது இன்னொரு விஷயமும் ஒன்று சொல்லுவாங்க, சித்தர்களுடைய சித்தர்களுடைய எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு அவங்களுடைய அருள் நமக்கு இருக்குதுன்னா மட்டும்தான் அந்த இறகுகள் நம்ம வீடை தேடி வரும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து கடக்கும் இறகுகள் நம்ம வீட்டில் வந்து கடக்குது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், தேவதைகள் நம்ம வீட்டில் நடமாட்டம் இருக்கிறார்கள். அப்போ நம்ம இப்போ நீங்கள் கேட்கலாம், தேவதைகள்னால் இறகு வச்சிருக்கிறதுனால நம்ம தேவதைன்னு சொல்கிறோமாமான்னு. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. பொதுவாக கார்டியன் ஏஞ்சல்னு பொதுவாக சொல்லுவாங்க. கார்டியன் ஏஞ்சல்னா என்ன, தெய்வத்தோடைய தூதர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த இதுக்கே நம்ம போகல. நம்மளுடைய மதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவதைகள் நம்ம வணங்குறவங்க கன்னிமா தேவிகள்னு வணங்குவாங்க, கன்னி தெய்வங்கள்னு வணங்குவாங்க. அவங்கெல்லாம் தேவதை தான். இரவு நம்மளுடைய கல்யாணம், நம்ம வீட்டில் ஒரு திருமணம் வச்சுருக்கிறோன்னா திருமணத்துக்கு முன்னாடி கன்னி தெய்வ வழிபாடுன்னு ஒன்று செய்வாங்க. ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு, வீட்டு தெய்வ வழிபாடுன்னு ஒன்று செய்வோம். எல்லாமே நம்ம செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விதத்தில் ஒன்று தான் இந்த இப்போ நான் சொல்கிற இந்த இறகு நம்ம வீட்டில் இருக்குது. இல்லை இந்த பறவைகளோட எச்சம் சில நேரம் அது நம்ம ஒரு சிலருக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஒரு சில நேரம் அந்த பறவைகள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்து அந்த எச்சத்தை போட்டுட்டு போகிறதோ, இல்லை நம்ம வீட்டில் ஒரு குருவிகள் சிட்டுக்குருவிகள் பறந்து உள்ளே வரதோ, சிட்டுக்குருவின்றதுல எந்த குருவியாக இருந்தாலும் நம்ம வீட்டு உள்ள பறவைகள் வந்துட்டு போகிறதோ எல்லாமே ஒரு நல்லதுக்கான ஒரு அறிகுறிகள் தான். அதனால தான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. ரொம்ப பாசிட்டிவாக நம்ம இருக்கணும். நம்ம எது சொன்னாலும் இது நடக்கும், இது நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது நடக்கும்ன்றே நீங்கள் நினச்சி செஞ்சீங்கன்னா நம்ம போகிற விஷயம் நல்லபடியாகவே முடிஞ்சு நம்ம திரும்புவோம். நம்ம இது நடக்காது அப்படின்னு நம்ம மனசில் அதுக்காக தான் பெரியவங்களாம் சொல்கிறது, கற்பனை செய், கனவு காணு அப்படின்னா கனவு தூங்கும் போது கனவு வராது, நம்மளே ஒரு கனவை காணிக்கணும். இது எனக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி நான் தங்கம் சேர்க்கணும், இந்த மாதிரி நான் குடும்பத்தை அமைக்கணும், இந்த மாதிரி நான் வீடை கட்டணும் அப்படின்றது, இந்த மாதிரி வேலையில் நான் சேரணும், இந்த படிப்பு நான் படிக்கணும் அப்படின்றது நீங்கள் மனசில் நினச்சாலே நம்மளுக்கு நல்லது. அதை மாதிரி இந்த தேவதைகள் நம்ம வீட்டிலேயே இருக்கிறாங்கன்றதுக்கான அறிகுறிகள் இதெல்லாம். அப்புறம் குச்சை தூக்கிட்டு வந்து போட்டு வைக்கும் காகம், இதெல்லாம் வந்து குச்சிகள் எடுத்துகிட்டு வந்து போட்டு வைக்கும், ஏதாவது உணவு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டு வைக்கும். இதெல்லாம் வந்து நல்லதுக்கான அறிகுறிகள் தான். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.